Chemical bonding அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போறோம். இந்த லெசன்ல நம்ம பார்க்கறது இன்னைக்கு ஒரு important rule, that is Fajan's rule அப்படிங்கிற டாபிக் தான். சரிங்களா? ஸோ இது வந்துட்டு முக்கியமான ஒரு ரூல். நம்ம அடுத்தடுத்த வகுப்புகளுக்கும் நம்ம இது வந்துட்டு முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். சரிங்களா? ஸோ ஒரு general information, sorry already late ஆயிடுது. ஸோ ரெண்டே ரெண்டு ஜிகே கொஷின் டாபிக்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்ல எப்பொழுதுமே கெட்டு போகாம இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொன்னா தேன் தான். தேன் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. நல்ல சுத்தமான ஒரு தேனா இருந்தது அப்படின்னு சொன்னா எப்பொழுதுமே நமக்கு கெட்டு போகாம இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம இப்போ இயற்கையா இல்லாம செயற்கையா தயாரிச்சா கண்டிப்பா அது என்ன ஆகும், நமக்கு கெட்டு போகக்கூடிய தன்மையில இருக்கும். ஆனா இயற்கையா நம்ம அதை தயாரிச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து தேனியிலிருந்து கிடைக்கிறதுன்னா எப்பொழுதுமே அது வீணாகவே வீணாகாது. அது போல இப்போ ஒரு சில தாவரங்கள், எல்லா தாவரங்களுக்குமே என்ன தேவை? நீர் தேவை, காற்று ரெண்டுமே தேவை. சோ காற்று என்பது எங்க நமக்கு வளிமண்டலத்துல இருக்கு இல்லைங்களா? சோ அந்த தாவரங்கள் இப்போ வேர்ல இருந்து என்ன சக் பண்ணுது? வாட்டரை சக் பண்ணும். நம்ம தண்ணி எங்க சப்ளை பண்றோம்? மண்ணுல சப்ளை பண்றோம். சோ அப்ப ரூட்ல என்ன பண்ணுது? ரூட்டுங்கிறது வாட்டரை அப்சர்வ் பண்ணுது. அப்போ வேர் மூலமாக எங்க காட்டுல இருந்து நீரை உறிஞ்சக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு சில பிளான்ஸுக்கு இருக்கு. சோ வேர்கள் மூலமாக காற்றிலிருந்து என்ன பண்ணுது? நமக்கு தண்ணீரை உறிஞ்சக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும். அதே போல அடுத்து ஒரு சில பேர்ட்ஸ் அப்படின்னு சொன்னா இப்போ அது பறப்பதற்கு எதை பயன்படுத்துது? அதனுடைய இறகுகள் அப்படிங்கிறது பயன்படுத்துது இல்லைங்களா? சோ அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான நிறங்களில் பல்வேறு வண்ணங்களிலும் ஷைனிங்கா இருக்கக்கூடிய ஒரு நேச்சர் அதுக்கு கொடுக்க முடியுது. ஏன்னா நம்ம இங்க பாருங்க, ஒரு ஒரு பேர்ட்ஸுக்குமே அது வந்து என்ன பண்ணுது, நமக்கு அதனுடைய ஃபெதர்ஸ் அப்படிங்கிறது நம்ம எப்படி இருக்கும், ஃபுல்லுமே அது பல வகையான வண்ணங்கள்ல இருக்கும். அந்த மாதிரியான ஸ்பெஷல் நேச்சர் கொடுக்கக்கூடிய தன்மையில அந்த பேர்ட்ஸுடைய தன்மை இருக்கு. ஓகே, சோ தேன்கிறது எப்பொழுதும் நமக்கு கெட்டு போகாத ஒரு விஷயம். தாவரங்கள் நீரை எவ்வாறு வேர்கள் மூலமாக காட்டிலிருந்து உறிஞ்சுகின்றது, பளபளப்பான தன்மை கொண்ட ஒரு வண்ணங்களை கொடுக்கக்கூடியது பறவையினுடைய ஒரு இறகுகள். சரியா? சோ இப்போ நம்ம லெசன் டாபிக் பாக்குறது Fajan's Rule அப்படிங்கிறது. இந்த Fajan's Rule என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டா, யூஸ்வலா நம்ம இப்போ நம்ம அயானிக் பாண்ட், கோஆர்டினேட் பாண்ட் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அயனி பிணைப்பு, சக பிணைப்பு, இது எல்லாம். உலோகம்ங்கிறது அயனி பிணைப்பு மூலமாக மெட்டல் இல்லையா, இது எந்த பிணைப்புல நமக்கு இணையுது அப்படின்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு எதோடலாம் நம்ம வந்துட்டு உலோகம் என்பது நமக்கு எதோட அலோகத்தோட இணையும் பொழுது மெட்டல் நான் மெட்டலோட இணையத்துக்கு நமக்கு கிடைக்கிறது அயானிக் பாண்ட். சோ எந்த பாண்ட்ல? அயானிக் பாண்ட்ல நமக்கு மெட்டல் நான் மெட்டலோடு நமக்கு இணையும். சோ அந்த மாதிரி இணையும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த அயானிக் காம்பவுண்ட்ஸ், அயனி சேர்மங்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது. சோ அயனி சேர்மங்கள் எவ்வாறு உருவாகின்றன அப்படின்னு சொன்னா, உலோகம் அலோகத்தோடு இணையும் பொழுது நமக்கு அயனி பிணைப்பாக வரும் பொழுது அயனி சேர்மங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கின்றது. சோ இதுதான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பஜான்ஸ் ரூல்ல பார்த்தா அயானிக் பாண்ட் எப்படி உருவாகிறதுன்னு பார்த்தோம். அதே போல காம்பவுண்ட்ல சேர்மத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களுமே நேர் மற்றும் எதிர்மின் சுமை, ஒவ்வொன்றுலயுமே பாசிட்டிவ் சார்ஜும் இருக்கும், நெகட்டிவ் சார்ஜும் இருக்கும். எதுல? காம்பவுண்ட்ல. காம்பவுண்ட் அப்படின்னா என்னது? சேர்மங்கள். சேர்மங்கள்ல அந்த நேர்மின் எதிர்மின் சுமை கொண்ட அயனியாக நமக்கு பிரியும் பொழுது அது என்னது? முனைவுறுதல் அப்படிங்கறது நம்ம சொல்லலாம். கேட்டயான் அயன் என்ன ஆகும் நமக்கு? அதுல செப்பரேட் ஆகும். Compound said to be ionic when the charge of cation and anion completely separate. தனித்தனியாக பிரியும் பொழுது இந்த சேர்க்கை அப்படிங்கிறது நடக்கிறது. சோ இந்த மாதிரி நமக்கு நடக்கும் பொழுது இது அயனி பிணைப்பா சக பிணைப்பா? இப்போ இரண்டு பிணைப்புகள் நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ ஒன்று அயனி, மற்றொன்று வந்து சக பிணைப்பு. இப்போ அயனி பிணைப்பா சக பிணைப்பா அப்படிங்கறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ ஒரு அறிவியல் அறிஞர் ஃபஜான் அப்படின்னு ஒரு பெயர் கொண்ட ஒரு அறிவியல் அறிஞர் படிக நிறமானியை கொண்டு இதை கண்டறிஞ்சாங்க. சோ இதை ஐடென்டிஃபை பண்ணதுனாலதான் இது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், Fajan's Rule அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ரூல் படி பார்த்தா நமக்கு நேர்மின் அயனி அப்படிங்கிறது நமக்கு எப்படி வரும்? மின்சுமையும் நேர் மற்றும் எதிர்மின் அயனிகள் அதனுடைய சைஸ, ஒண்ணு வந்து அதனுடைய சார்ஜ், அடுத்தது நம்ம இன்னும் பாக்குறது அதனுடைய size. One is charge, Another one is size. So சார்ஜையும் சைஸையும் நமக்கு டிசைட் பண்றது எதை வச்சு நம்ம இந்த ரூல்ல இதை தான் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். எப்படின்னா, Fajan's rules are formulated by considering the charge of cation and the relative size of cation and anion. So அப்போ நேர்மின் அயனிங்கிறது மின் சுமையை நமக்கு சொல்லும். நேர்மின் அயனி எதை நமக்கு குறிப்பிடும்? அதனுடைய மின் சுமையை நமக்கு குறிப்பிடக்கூடியதுதான் நேர்மின் அயனி. இதே நேர்மிற்றும் எதிர்மின் ரெண்டுமே, நேர்மின் அயனி எதிர்மின் அயனி ரெண்டுமே எதை நமக்கு டிசைட் பண்ணும்? அதனுடைய உருவத்தை, சைஸ நமக்கு டிசைட் பண்ணக்கூடியது ரெண்டு அயனிகளுமே. சோ அப்ப நேர்மின் அயனியினுடைய உருவ அளவு சின்னதா இருந்ததுன்னு சொன்னா எதிர்மின் அயனியினுடைய உருவ அளவு பெரிதாக இருக்கும். அது என்ன பிணைப்புன்னா சக பிணைப்பு. இப்போ நம்ம இந்த ரூலை எதற்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னோம்? அயனி பிணைப்பா சக பிணைப்பா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. So when the size of the cation is small and the anion is large, the bond is more covalent character. சக பிணைப்பு அப்படிங்கிறது எது நமக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்லுவோம்? கோவேலண்ட் பாண்ட் அப்படின்னு சொல்லுவோம். சோ சக பிணைப்பு என்ன உருவா இருந்ததுன்னு சொன்னா அதனுடைய அயனித்தன்மையும் சைஸும் எப்படி இருக்கும், எதை வச்சு நம்ம டிசைட் பண்றோம் அப்படின்னு சொன்னா, நேர்மின் சுமை இருந்தது அப்படின்னு சொன்னா நேர்மின் அயனி, இதுதான் பாயிண்ட். இப்ப ஃபஜான் ரூல் அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். நேர்மின் அயனியினுடைய உருவம், உருவ அளவு எவ்வாறு இருக்கணும்? சிறியதாக இருக்கும். சோ நேர்மின் அயனி பாசிட்டிவ் இருக்கக்கூடியது. சோ கட்டையானுடைய சைஸ் அப்படிங்கிறது ஸ்மாலா இருந்ததுன்னு சொன்னா எதிர்மின் அயனி அதனுடைய அளவு நமக்கு சைஸ் எவ்வாறு இருக்கும்? பெரியதாக இருக்கும் உருவம். சோ ஆனையானுடைய சைஸ் லார்ஜா இருக்கும். நேர்மின் அயனுடைய உருவ அளவு சிறியதா இருந்தால் எதிர்மின் அயனுடைய உருவ அளவு நமக்கு பெரியதாக இருக்கும். அந்த மாதிரி வரும்பொழுது நமக்கு உருவாறது கோவலன் பாண்ட், that சக பிணைப்பு. அந்த மாதிரி உருவாகும் பொழுது சகப்பிணைப்பு தன்மையோட இருக்கும். இப்ப நேர்மின் அயனியுடைய மின்சுமை அதிகரிச்சா அதுல நமக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த சகப்பிணைப்பு தன்மை அப்படிங்கிறதும் நமக்கு அதிகமாகும். ஓகே, சோ இப்போ நமக்கு ரெண்டு சார்ஜ் கொண்ட அயான்ஸ் இருக்கும், positive and then negative, cation and anion. So சைஸ் ஆஃப் the cation அப்படிங்கிறது ஸ்மாலா இருந்தது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை அதனுடைய ஆப்போசிட் ஆனையானுடைய சைஸ் அப்படிங்கிறது லார்ஜா இருக்கும். அப்ப கோவாலண்ட் பாண்ட் நேச்சர்ல இருக்கும். So greater charge of cation will be greater, நமக்கு கோவாலண்ட் கேரக்டரை நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கும், சகப்பிணைப்பு தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய நேச்சர்ல இருக்கும். ஓகே, சோ இப்போ இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்க்க போறோம். இப்போ அயானிக் பாண்டுக்கும் கோவலண்ட் பாண்டுக்கும் உண்டான ஒரு டிஃபரன்சியேஷன், ஒரு 2 mark question. Okay, ionic bond and then covalent bond. Ionic பாண்டுக்கும் covalent பாண்டுக்கும் உண்டான நமக்கு டிஃபரன்சியேஷன் என்னது? ஃபர்ஸ்ட் லோ பாசிட்டிவ் சார்ஜ் நமக்கு வந்து என்ன நேச்சர்ல இருக்கும்? குறைவான நேர்மின் சுமையோடு இருக்கும். குறைந்த நேர்மின் சுமை கொண்டது அயானிக் பாண்ட். ஓகே, அயானிக் பாண்ட்னா நமக்கு என்னது? அயனித்தன்மை. அடுத்தது கோவேலண்ட் பாண்ட். சோ கோவேலண்ட் பாண்ட்ங்கிறது ஹை பாசிட்டிவ் சார்ஜ், அதிகமான நேர்மின் சுமை கொண்டது, நமக்கு சகப்பிணைப்பு தன்மையாக இருக்கும். நேர்மின் அயனியினுடைய சைஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? லார்ஜா இருக்கும், மிக பெரியதாக இருக்கும். சோ லார்ஜ் கேட்டயான் நமக்கு வந்து சைஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ரொம்ப பெரிதாக இருக்கும். ஸ்மால் கேட்டயான் சைஸ் அப்படிங்கிறது நமக்கு நேச்சர் சகப்பிணைப்பு தன்மையில இது ரொம்ப சிறிய அளவு. எந்த இது? நேர்மின் அயனி. அண்ட் then எதிர்மின் அயனியினுடைய உருவ அளவு சிறியதாக இருக்கும் பொழுது நமக்கு எதிர்மின் அயனி அப்படிங்கிறது உருவ அளவு நமக்கு பெரிதாக இருக்கும். ஓகே, சோ நெக்ஸ்ட் ஒன் நம்ம ஸ்மால் ஆனயான் ஆப்போசிட்டா நம்ம பாக்குறது. ஸ்மால் ஆனயானா இருந்தது அப்படின்னு சொன்னா இங்க லார்ஜ் ஆனயானா இருக்கும். சைஸ்ங்கிறது நமக்கு என்லார்ஜ் பெரிதாக இருக்கும். So what are the differences அப்படின்னு சொன்னா இது நேர்மின் சுமை குறைந்த அளவு இருக்கும், அதிக அளவு நேர்மின் சுமையோட இருக்கக்கூடியது. நேர்மின் அயனி அப்படிங்கிறது உருவ அளவுல பெரியதாக இருக்கும். இதுல நேர்மின் அயனியுடைய சைஸ் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? சின்னதாக இருக்கும். தேர்ட் ஒன் is எதிர்மின் அயனியினுடைய உருவ அளவு. இது நேர்மின் அயனி, இது எதிர்மின் அயனி. சோ இதுல நமக்கு சைஸ் சின்னதாகவும் லார்ஜ் சைஸ் நமக்கு பெருசாகவும் இருக்கும். சோ இந்த 3 பாயிண்ட் தான் அயானிக் பாண்டுக்கும் கோவேலண்ட் பாண்டுக்கும் உள்ள ஒரு டிஃபரன்ஸ். சோ இப்போ இந்த ஃபஜான்ஸ் ரூலுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள். சோ எதை நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டா சோடியம் குளோரைடு. சோடியம் குளோரைடு அப்படின்னு சொன்னா சோடியத்திற்கு நமக்கு வந்து மின் சுமை சார்ஜ் அப்படின்னு சொன்னா சோடியத்துக்கு என்னது? +1. சோ இது குறைவாக இருக்கும் பொழுது அதனுடைய சைஸ் என்னதான் இருக்கும்? மின்சுமை குறைவாக இருக்கும். மின்சுமை நமக்கு குறைவாக இருக்கும் பொழுது அதற்கு ஆப்போசிட்டா என்ன இருக்கும்? அதனுடைய உருவ அளவு. உருவ அளவு எவ்வாறு இருக்கும்? நமக்கு பெரியதாக இருக்கும். சோ இந்த ஆப்போசிட் கான்செப்ட் அப்படிங்கிறது தான் இதுல நான் உங்களுக்கு பிக்சர்ல ஷோ பண்றேன் பாருங்க. See here, இப்போ இந்த பிக்சரை பாருங்க. ஃபர்ஸ்ட் திங், இப்போ சோடியத்தினுடைய சார்ஜ் எப்படி இருக்கு நமக்கு? நேர்மின் அயனி இல்லையா? அப்போ நேர்மின் சுமையோடு இருக்கும் பொழுது அடுத்தது நமக்கு அதனுடைய உருவ அளவு என்பது பெரிதாக இருக்கும். குளோரின் நமக்கு வந்து எதிர்மின் அயனியாக இருக்கும் பொழுது உருவ அளவு நமக்கு எப்படி இருக்கும்? ஆப்போசிட்டா இருக்கும் பொழுது நமக்கு சின்னதா இருக்கும். அதே போல ஒவ்வொன்றுக்கும் நமக்கு அலுமினியம் எதெல்லாம் இருக்கு நமக்கு? Sodium, magnesium and then aluminium. So இப்போ இங்க இருக்கக்கூடியது அலுமினியத்துல இது வந்து அலுமினியம் சார்ஜ் ஒவ்வொன்றுக்கும் வேற இருக்கும். இது fluorine, chlorine and then bromine. So இந்த ஒவ்வொரு நமக்கு வந்து தனிமத்திலையுமே அதனுடைய சுமையை பொறுத்து அதனுடைய உருவ அளவு என்பது நமக்கு எப்படி இருக்கும்? மாறுபட்டு இருக்கும். சோ அலுமினியம் ட்ரைஅயோடைடு அப்படிங்கறத எடுத்துட்டோம்னு சொன்னா அலுமினியத்தினுடைய மின் சுமை நமக்கு என்ன இருக்கு? 3+, ரொம்ப அதிகமா இருக்கு இல்லைங்களா? சோ அப்ப அதனுடைய சைஸ் எப்படி இருக்கு நமக்கு? ரொம்ப சிறிதாகும். அயோடைடு அயனி அலுமினியம் அயனியை விட நமக்கு எப்படி இருக்கு? ரொம்ப பெரியதாக இருக்கு. சரிங்களா? சோ இப்போ நம்ம இந்த சகப்பிணைப்பு தன்மை அப்படிங்கிறது எவ்வாறு உருவாகும், அயனி பிணைப்பு தன்மைங்கிறது எவ்வாறு உருவாகும், அதனுடைய மின் சுமையை பொறுத்து அதனுடைய அளவு மாறுபடும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் நம்ம இப்போ இந்த ஃபஜான்ஸ் ரூல்ல தெரிஞ்சுக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய இந்த ரிலேட்டிவ் சார்ஜ் அயானிக் காம்பவுண்ட்ஸ்ல நமக்கு எவ்வாறு கோவலன் பாண்ட் நமக்கு ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பிக்சர். அதனுடைய சார்ஜை பொறுத்து அதனுடைய சைஸ் வேரியேஷன், அதனுடைய பிணைப்பு தன்மை எவ்வாறு இருக்கு பாருங்க.
சோ இப்போ இதுல இருந்தும் நமக்கு மின்சுமைக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பிணைப்பும் இருக்கும், சைஸும் நமக்கு மாறுபட்டு இருக்கு. சரிங்களா? சோ இதுதான் ஃபஜான்ஸ் ரூல்னா அந்த ரெண்டு பாயிண்ட் ஆன் அல்லது நமக்கு என்ன கொஷின் வரும்னா அதோடைய அயனித்தன்மை சகப்பிணைப்புத்தன்மைக்கு உண்டான ஒரு வேறுபாடு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கொஷினா கேட்பாங்க. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது அடுத்தது ஈதல் சகப்பிணைப்பு. ஈதல் சகப்பிணைப்புன்னு சொன்னா நம்ம அயானிக் பாண்ட், கோவலன் பாண்ட் அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கிறது coordinate covalent bond. Coordinate covalent bond அப்படிங்கிறது தான் ஈதல் சகப்பிணைப்பு. Coordinate covalent bond. So இந்த பாண்ட்ல நம்ம அயனி பிணைப்பு எவ்வாறு உருவாகிறதுன்னு பார்த்தோம், சகப்பிணைப்பு எவ்வாறு உருவாகிறதுன்னு பார்த்தோம். அது போலயே இப்போ இந்த ஈதல் சகப்பிணைப்பு, ஈதல் சகப்பிணைப்பு அப்படிங்கிறது எவ்வாறு உருவாகிறது, அதனுடைய கான்செப்ட் என்ன, எப்படி அது ஷேர் பண்ணிக்கும், அதுல இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரான்ஸ எலக்ட்ரான் பேருங்கிறது எப்படி அது ஈக்குவலா ஷேர் பண்ணிக்குது அப்படிங்கிறது தான். சோ நமக்கு ரெண்டு ஆட்டம் இருக்கும், one is A and another one is B. இந்த மாதிரி ரெண்டு அணுக்கள் நம்ம இருக்கு. இந்த ஏல நமக்கு ஷேர் ஆகாத ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு, பங்கிடாத ஷேர் ஆகாம பங்கிடப்படாம இருக்கக்கூடிய ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு. ஆனா பில நமக்கு என்ன வேணும்? நமக்கு வந்து மெயினா 8 எலக்ட்ரான் வேணும். 8 எலக்ட்ரான் இருந்தாதான் நமக்கு என்ன ஆகும், ஈக்குவலா நமக்கு அது நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது உருவாகும். ஏல வந்துட்டு ரெண்டே ரெண்டு எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்கு. அது ரெண்டுங்கிறது நமக்கு என்னது, ஸ்டெபிலிட்டி இருக்கு. 2, 8, 8 இதுல 2 இருக்கு. பி ஆட்டம்ல 6 இருக்கு. B need 2 electrons. So இந்த ரெண்டு எலக்ட்ரான ஏ அண்ட் பி ரெண்டு பேரும் ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கும் பொழுது உருவாகக்கூடிய ஒரு பிணைப்பு தான் ஈதல் சக பிணைப்பு. அவங்க ஏல இருக்கக்கூடிய 2 எலக்ட்ரான் ஆகப்பட்டது பிக்கு கொடுத்து அவங்க என்ன பண்றாங்க, ஈக்குவலா ஷேர் பண்ணிக்கிறாங்க. சோ ஏ இங்க 2 எலக்ட்ரான் இருக்கு, பில 6 எலக்ட்ரான் இருக்கு. சோ இந்த 2 எலக்ட்ரானுமே யாருக்கு, ரெண்டு பேருக்குமே காமனா இருக்கு. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஒரு பாண்டிங் தான் நம்ம என்ன சொல்றோம், ஈதல் சகப்பிணைப்பு, கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்ட். நிலையான 8 எலக்ட்ரானை பெறுவதற்கு பி ஆட்டம் ஏல இருக்கக்கூடிய ரெண்டு எலக்ட்ரானை எடுத்துக்குது. அப்ப ஏக்கும் ரெண்டு எலக்ட்ரான் கிடைக்கும், அவங்களும் ஸ்டேபிளா இருப்பாங்க. பிக்கும் இந்த ரெண்டு எலக்ட்ரான் கிடைக்கிறதுனால 8ன்னு வருது. ஸ்டெபிலிட்டி, நிலைப்புத்தன்மைங்கிறது கிடைச்சிடுது. சோ இந்த மாதிரியான ஒரு ஷேரிங் தான் கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்ட். ஏங்கிறது தன்னிட்ட இருக்கிற ரெண்டு எலக்ட்ரானை பிக்கு கொடுத்து ஒரு பாண்டிங்கை ஃபார்ம் பண்ணுது. சோ இந்த மாதிரியான ஒரு பிணைப்பை தான் நம்ம என்ன சொல்றோம், ஈதல் சக பிணைப்பு. சோ இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டா நம்ம NH3 and BF3. NH3 அப்படிங்கிறது அமோனியா, போரான் ட்ரைஃப்ளூரைடுங்கிறது BF3. இதுல உருவாகக்கூடிய பாண்டை தான் நம்ம என்ன சொல்றோம், இந்த coordinate covalent bond. So BF3 அப்படின்னு சொன்னா பில 3 ஃப்ளூரின் இருக்கு. ஓகே, பில இருக்கக்கூடியது 3 ஃப்ளூரின். அண்ட் then NH3 என்னலையும் நமக்கு 3 ஹைட்ரஜன் இருக்கு. NH3. So NH3ல 2 electron இங்க இருக்கு. சோ இந்த 2 எலக்ட்ரான் தான் நமக்கு BF3க்கு ஷேர் ஆகும் பொழுது ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது நமக்கு உருவாகும். சோ இந்த NH3ல இருக்கக்கூடிய நமக்கு ஷேர் ஆகாம இருக்கிற 2 எலக்ட்ரான் இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடுக்கு ஷேர் ஆகும் பொழுது ஒரு பாண்டிங், நமக்கு நிலையான ஒரு நேச்சர், நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது நமக்கு உருவாகும். Okay, here N and B. So Nல நமக்கு Bல இருக்கிறது ஃப்ளூரின், Nல இருக்கிறது ஹைட்ரஜன் NH3. இங்க இருக்கக்கூடிய 2 எலக்ட்ரான் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா நமக்கு ஷேர் ஆகும். சோ இந்த கான்செப்ட் தான் நம்ம என்ன சொல்றோம், கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்ட். அமோனியா மூலக்கூறுல 2 தனித்த இணை எலக்ட்ரான் போரான் ட்ரைஃப்ளூரைடு மூலக்கூறுக்கு கொடுக்கறதுனால ஒரு சகப்பிணைப்பு உருவாகும். அதுதான் ஈதல் சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சிமுலேஷன்ல பாருங்க, கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்ட் இல்லையா? சோ இவங்க N இல்லையா, இவங்க கிட்ட 2 எலக்ட்ரான் இருக்கு, ரெண்டு தனித்தனியான இணை நமக்கு வந்துட்டு லோன் பேர் எலக்ட்ரான் இருக்கு. இவங்க அக்செப்டார், ஏற்றுக்கொள்ளுவங்க, தேவையானது 2 எலக்ட்ரான் கிடைச்சா அவங்க ஸ்டெபிலிட்டிய மெயின்டைன் பண்ணுவாங்க, அந்த நேச்சர்ல தான் இருக்கு. சி இப்ப பாருங்க, இப்போ இதுல நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த ரெண்டு எலக்ட்ரான் என்ன ஆகும், இவங்களோட ஜாயிண்ட் ஆகி பாத்தீங்களா? சோ நமக்கு இதுல ஒரு ஸ்டேபிளான ஒரு காம்பவுண்ட் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது உருவாகுது. புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் இப்பதான் இனிஷியல் ஸ்டார்ட் ஆகுது. இங்க இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் அக்செப்டாரோட ஜாயிண்ட் ஆகி ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு லைன் ஃப்ரேம் ஆகுது, பாக்குறீங்களா? சோ அந்த லைன் தான் நமக்கு சக பிணைப்பு. இந்த லைன் மேல பாருங்க, அந்த coordinate covalent bonding formation. Donor has one lone pair, acceptor empty orbital இருக்கு, கடைசியில இருக்கிற ஆர்பிட்டால் ரெண்டு எலக்ட்ரான் தேவை. சோ என்னல இருந்து ரெண்டு எலக்ட்ரான் இப்போ இந்த போரான் ட்ரைஃப்ளூரைடுக்கு வருதுன்னு சொல்லும் பொழுது அவங்க இங்க கொடுத்து என்ன ஆகுது, நமக்கு கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்ட் அப்படிங்கிறது நமக்கு ஃபார்ம் ஆகுது. Okay, donor an atom with a lone pair of electrons, Lewis base. Acceptor an atom with an empty orbital, அவங்களுக்கு அந்த வெளிக்கூட்டுல ரெண்டு எலக்ட்ரான் தேவை. சோ அந்த மாதிரி வரும்பொழுதுதான் both electrons come from the same atom. So once formed identical to regular covalent bond. So இந்த மாதிரி ஒரு பிணைப்பு உருவாகும் பொழுது கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்ட் அப்படிங்கிறது நமக்கு ஃபார்ம் ஆகும். Understand students? NH3 அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய lone pair electrons are joined to boron trifluoride to form coordinate covalent bond. ஓகேயா, புரியுதா? இப்போ அந்த ஈதல் சகப்பிணைப்பு அப்படிங்கிற அந்த கான்செப்ட் புரிஞ்சுட்டா? சோ இதுதான் நம்ம இதுல பாக்குறது. இதனுடைய நேச்சர், அதனுடைய தன்மைகள் என்னென்ன, கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்டினுடைய நமக்கு அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, first physical state. Physical state அப்படின்னு சொன்னா compounds are exist in three states: gas, liquid and then solid. மூன்றுமே இதனுடைய பண்புகள் அப்படின்னு சொன்னா மூன்று ஸ்டேட்லயுமே இருக்கும். சோ அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ்னு பார்க்கும்பொழுது இயற்பியல் நிலைமை, பிசிக்கல் நேச்சர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கிறது இயற்பியல் நிலைமை, அதுதான் பிசிக்கல் நேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். எந்த இருக்கும், த்ரீ ஸ்டேட்ஸ்லயுமே இருக்கும். That is நம்ம வந்து gas, liquid and then solid, மூணு ஸ்டேட்லயுமே இருக்கக்கூடியதுதான் இந்த இதுல இருக்கக்கூடிய எல்லா சேர்மங்களுமே. இதனுடைய நெக்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி. சோ மின் கடத்து திறன் என்பது சகப்பிணைப்பு சேர்மங்கள், ஈதல் சகப்பிணைப்புகள் ரெண்டுலையுமே என்ன இல்ல, அயான்ஸ் அப்படிங்கிறது கிடையாது, அயனி அப்படிங்கிறதே இல்ல இல்லையா? அப்ப மின்கடத்து திறன் என்பதும் நமக்கு குறைவு. Second property. So மின்கடத்து திறன் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? ரொம்ப குறைவாக இருக்கு. எதனால்? அதில் அயனிகள் இல்லாததுனால். இப்போ தண்ணியே நமக்கு வந்துட்டு அயனி இருக்கு இல்லையா, நேர்மின் அயனி எதிர்மின் அயனி H+ OH- இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் நமக்கு அந்த எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி அப்படிங்கிற அந்த ஒரு இது வருது இல்லையா, அந்த தன்மை இதுல வராது. ஏன்னா அதுல அயனிகள் என்பது கிடையாது. மெல்டிங் பாயிண்ட், ஈதல் சகப்பிணைப்பு சேர்மங்கள் உருகு நிலை கொதிநிலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். தண்ணியில நமக்கு என்ன ரொம்ப குறைவான அளவுதான் இதே மாதிரி அது டிசால்வ் ஆகும். And last one is reactions. Coordinate covalent பாண்ட்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் எல்லாரோடையுமே எல்லா வினைகள்லையுமே ஈடுபடும். ஸோ பார்த்தா இதனுடைய நேச்சர்ங்கிறது எல்லாம் புவரா இருக்கும். பிசிக்கல் ஸ்டேட்ங்கிறது 3 ஸ்டேட்ஸ்லயா இருக்கும். எலக்ட்ரோ கண்டக்டிவிட்டி அப்படிங்கிறது புவரா இருக்கும். Melting point and boiling point அப்படிங்கிறதும் நமக்கு எப்படி இருக்கும்? Lower nature, poor nature, insoluble in polar solvent, reactions அப்படிங்கும் பொழுதும் புவரா இருக்கும். எல்லாமே இதனுடைய தன்மைகள் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? இன்னைக்கு பார்த்த concept first one Fajan's rules பார்த்தோம். அதுல 2 பாயிண்ட் அண்ட் then அதனுடைய வேறுபாடு என்ன, ஃபஜான் விதியினுடைய மிகச் சுருக்கம் அப்படின்னு பார்த்தா அயனித்தன்மை சகப்பிணைப்பு தன்மை வேறுபாடு என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஈதல் சகப்பிணைப்பு எவ்வாறு உருவாகின்றது, கோஆர்டினேட் கோவலன்ட் பாண்ட் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கறது பார்த்திருக்கோம். ஓகே, சோ அதனுடைய பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்த டாபிக்ஸ்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, புரியாம இருக்கா? ஸோ because இந்த லெசன்ல இன்னும் ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான் இருக்கு, ஆக்சிடேஷன் ரிடக்ஷன். இது அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக், ஹையர் கிளாஸ் எல்லாத்துக்குமே நமக்கு வரக்கூடிய ஒரு டாபிக்ஸ். இன்னைக்கு பார்த்ததும் நமக்கு அடுத்த வகுப்புகளுக்கும் 10த்துக்கும் இந்த ஃபஜான்ஸ் ரூலினுடைய கான்செப்ட் நமக்கு ஃபாலோ ஆகும். ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, ஆர் அதர்வைஸ் ரிவைஸ் பண்ணுங்க. படிக்கும்பொழுது ஏதாவது டவுட் வந்தாலுமே நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.